என் அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். my v3 ads பார்க்குறவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸான செய்தி இன்னைக்கு காலையில் நம்ம தெரிவிக்கிறதுக்கு மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து அவருக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது. ஏன்னா பெயில் அப்ளை பண்ணியிருக்கிற அடிப்படையில் பெயில் அப்ளை பண்ணி அவருக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து பாசிட்டிவாக இருக்குமா நெகட்டிவாக இருக்குமா, அவர் இன்னைக்கு வெளியே வந்துருவாரா அப்படிங்கக்கூடிய பல தரப்பு கோணங்களில் இந்த வீடியோ போட்டிருக்கு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. ஓகே, இன்னைக்கு தேதி 26. நீங்கள் பார்த்தீங்கன்னா 26/9/2024 அவருக்கான பெயில் கிடைச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் மக்கள் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியில் தான் இருக்கிறாங்க. எப்படியாவது வெளியில் வந்துட மாட்டாரான்னு சொல்லிட்டு ஆதங்கத்தில் இருக்கிறாங்க. 4-5 மாசமாக அவர் உள்ளே இருக்கிறாரு. 5 கோடி ரூபாய் வந்து மக்களுக்கு இன்சென்டிவ் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நைட்டு பார்த்தீங்கன்னா நேற்று 25/9/2024 ஒரு 9:30 மணிக்கு தான் அந்த கேஸோட நம்பரே வந்தது. CRLOP 17775 அப்படிங்கக்கூடிய கேஸ் நம்பரும் இதை விசாரிக்கக்கூடிய ஜட்ஜு வந்து தமிழ் செல்வின்னு சொல்லிட்டு புதிய செய்திகள் வந்திருக்குது. இந்த அடிப்படையில் அவர் வந்து இப்போ நீதிமன்றத்துக்கு வருவாரா இல்லை அவரோட வக்கீல் மட்டும் வாதாடி அவரை வந்து ஜாமீன் எடுத்துருவாரா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், என் தமிழ் சொந்தங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, குறிப்பாக my v3 ads பார்க்கக்கூடியவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நல்ல செய்தி வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. ஸோ தமிழக அரசு மனசு வச்சா கண்டிப்பாக நடக்கும். அந்த ஜட்ஜு, அதாவது தமிழரசி அம்மா அவங்க மனசு வச்சா கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு மேலே அவன் நினைச்சா கண்டிப்பாக நடக்கும். மக்களை நம்பிக்கையோட இருங்க. எந்த காலத்திலையும் வந்து நம்பிக்கையை விட்டுறாதீங்க. நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். அடுத்தடுத்த எபிசோடில் என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன காரணத்தினால தள்ளி போயிருக்கா, வெளியில வந்துட்டாரா, சந்திக்கலாமா, அவரை எப்படி பட்டாசு வெடிச்சு கொண்டாடலாமா, இன்னும் பல பல செய்திகளை புதிய கோணத்தில் உங்ககிட்ட சொல்லாமல் யார்கிட்ட சொல்ல போறேன். பார்த்துக்கிட்டே இருங்க, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். புதிய செய்தியை உங்ககிட்ட சொல்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் காரசாரமாக உண்மை நிகழ்ச்சியை உடனுக்குடன் தெரிய வைக்கிறேன். நன்றி நண்பர்களே.